ரொம்ப ரொம்ப டேஞ்சர்.
ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்ப்பா. ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறீங்க. யாருக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. அந்த மாதிரி இல்லை வேலை பார்க்க போகிறோம். எங்கிட்ட போய் நடத்துவாங்க. நாங்கள் தேயிலை பறிக்க போயிட்டு போகிறோங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இதெல்லாம் நைட்டில் வந்தால் எது எங்கே இருக்குன்னே தெரியாது.
ஆமாம்,
அதனால் நைட்டு எவ்வளோ போகாதீங்க அப்படின்றது கரெக்டு தான். பகல்லே போகாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஆமாம்,
அதுவும் வந்து கரெக்டாக டூ ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம அங்கே ரீச் ஆகணுமா?
ஆ அது வேறையா?
ஆமாம்.
அதாவது எங்கேயோ நின்று உச்சாச்சா போனேன் கரெக்டாக இருந்துச்சுன்னு சொல்லி
இந்த காட்டில் வந்து டைகர் வந்து இருக்கான்.
டூ ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம ரீச் ஆகலைன்னா நம்மளுக்கு ப்ராப்ளம்னு அவன் கண்டுபிடிச்சிருவான்.
ஆமாம், பெனால்ட்டி போடுவான்.
இல்லை இல்லை, அது நம்ம வந்தால் தானே, வராத ஆள் அவங்களுக்கு பெனால்ட்டி போடுவாங்க.
வராதவங்களுக்கு நம்ம. ஆமாம், phone number phone
போன ரெண்டு மூணு பேர்த்த காணோம்டா, சிறுத்தை தூக்கி போச்சா, சிங்கம் தூக்கி போச்சா.
ஃபோன் நம்பரு எல்லாமே வாங்கியிருக்காங்க.
ஆ டைகர் இருக்குங்கிறீங்க, சீட்டா இருக்குங்கிறீங்க, அதெல்லாம் இருக்கட்டும். எங்கே இருக்குது? எங்கே போனால் பார்க்கலாம். என்ன ஆகுமா? பஸ் எப்படி போகும்? போயிருமா?
தெரியலையே.
இறங்கி பார்க்கவா?
ம்,
அந்த கட்டையை எடுத்துட்டே போகணும். உங்கள் சைடு தான் பாப்பா பார்த்துக்கணும், நல்லா பார்த்துக்குங்க. பஸ்ஸுக்காரன் எப்படி போவேன்?
தெரியலையே.
அவன் இருக்கிற ஆளுகள்லாம் இறக்கி விட்டு இறந்தாரு பிள்ளைகளாம் இறங்கப்பா, ஆளுக்கு ஒரு கை பிடிச்சி என்னம்மா தூக்கி விட்டு கரைச்சி பட்டி விடுங்கடா அந்த பட்டி.
டேங்கப்பா, அந்த மாதிரி இழந்தாரு. எங்கே எவனையா ஒரு நாலு பேரை காட்டுங்க பாப்பா.
எவனு தூக்கி காது கேட்காம ஹெட்ஃபோனை எடுக்க மாட்டாங்க.
எந்திரிங்கடா, முத காதில் ஹெட்ஃபோன் எடுங்கடா. டேய் ஐயோ சாமிங்களா, அதில் ஒரு மணி நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
தலை குஞ்சு நேரத்தில்
ஊன்ற மாட்டேன்றியா, ஆன மாட்டேன்றியா. இதில் இழந்தாரி பையங்க.
லாரி இந்த ரோட்டில் வருங்கிறாங்களே, லாரிக்கு இங்கிட்ட என்ன வேலைன்னு
நான் பார்த்தது இல்லையே. நான் என்ன டெய்லியுமே இங்கே இருக்கேன்.
எதையும் கண்டுபிடிக்கல.
சேட்டா அங்கே ஒரு மரம் கீழே விழுந்துருக்கு.
ஆ
லாரி போதா சேட்டா? நல்ல இடம் இருக்கு, லெஃப்ட்லேயே வாங்க. இந்த பக்கமே வாங்க, இந்த பக்கம் நல்ல இடம் இருக்கு, இந்த பக்கம் வாங்க.
இருந்தானே
கார் போயிடும். ஆ ஒரு ம ஒரு மரம் கீழே விழுந்துருக்கு, கார் போயிடும். ஆ இது போகாது, இது இன்னும் போகாது.
இன்னோவா கஷ்டம். அப்படியே அந்த வெளிச்சத்தில் பார்க்குற மாப்பிள்ள வேறு ஏதாவது அட்டை இருக்கான்னு பார்க்குறியா? நல்ல சரி சரி சரி.
தெரியுமா, யாரோ வர சொன்னாங்க, ஏதோ ரம்ம ஏதோ எடுத்து வர சொன்னாங்க.
பிஜு
பிஜுன்னு சொல்லிட்டு ரம்ம எடுத்துட்டு வர சொன்னாங்க.
சிங்கிள் பேமெண்ட்டு நாற்பது லட்ச ரூபாயை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டாங்களா? நாங்கள் பாட்டுக்கு துபாய் போய் ட்ரோனு கீனெல்லாம் வாங்கிக்கிட்டு ஐஃபோனெல்லாம் வாங்கிக்கிட்டு.
யானையே நாற்பது லட்ச ரூபா. ஒரு யானையோட விலையே நாற்பது லட்ச ரூபா தான்.
இல்லை மாப்பிள்ள, அது ஆக்ரோஷமாக சண்டை போட்டு அந்த தந்தங்கள்லாம் வந்து அதிருது இல்லை, அதை பாருங்க.
அது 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 மாமு.
வாங்க கொஞ்சம் அங்கே தான் போய் நிற்கணும்.
ஓ போய் நில்லு போய்.
நீ போகிறதுக்குள்ள இங்கிட்ட இருபது வண்டி நிற்கிது. என்ன பெரிய பள்ளத்தாக்கா இருக்கு
அந்த இடம் சூப்பராக இருக்கும். அப்பாடி ஒரு யானை இது பார்த்தாச்சு.
சத்யா
ஆமாம், ஆ மொத்தம் யானையை பார்க்கல.
மாப்பிள்ள ஏதாவது தெரியுதாண்ணே?
ஆ
பார்த்து பார்த்து பெரிய பள்ளம் மாப்பிள்ள வேணாம். நான் அதில் கூட நான் இறக்குங்க. இதில் இறக்கி அதில் கொண்டு வச்சு இறக்கிடுங்க.
ஆ இல்லை இல்லை, அது வேற இருக்கலாம்.
இது இறங்கலாமா? மேலே எதுவும் இருக்கா? மேலே ஒரு மாதிரி இல்லை. அப்படியே இருந்தால் இருக்கட்டும்.
சரி போகலாம். கொஞ்சம் ஸ்லிப் ஆனோம்.
நேராக கீழே
வேற லேக்கு தான், லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்டு தான்.
இல்லை,
எல்லாம் அவங்க கூட்டி போயிட்டாங்க போல. சும்மா எங்கெங்கே போர்டை போட்டு ஏமாத்தாங்க போல, உசுராங்க. இந்த போர்டை பார்த்தாலே இரிட்டேட்டிங்காக இருக்குது.
மரத்தை பிடிச்சி போட்டிருக்காங்க.
யானை சாணி இந்த பக்கம் நிறைய இருக்குது. இந்த ரெண்டு மூணு. இப்போ நம்ம டூ ஒன் ஹவர், ஏன்னா மரம் வந்து கட்டாக இருக்குல்ல.
மரம் கட்டாயிருக்கு. அதுக்கு தகவல் சொன்னாங்க.
ம் ஆமாம்
லாரிக்காரங்கள நிப்பாட்டினோம்.
ஆமாம் ஆமாம்.
தக்க சமயத்தில் நாங்கள் வந்து நிறையா
உதவி பண்ண எல்லாருக்கும். இவனால தான் வந்து அவர் போனார்.
ஒரு கருப்பு குரங்கு இருக்கு. குரங்கு குரங்கு கரு கருப்பு அந்த மஞ்சள் வால் குரங்கு அப்படி
ஆமாம்பா, மந்தி வாழ் மந்தி குரங்கு.
இருந்தால் ரைட்டில் போகலாம். அடுத்து வந்து பெரிய பள்ளம்.
ஆஹா, அது எங்கே வேணால் எப்படி வேணால் இருக்கும்.
ஆ எந்த தடுப்பு சுவரும் கிடையாது. லாரிக்கார இதில் ஏறி வர்றதுக்கு நல்ல மூச்சு வாங்கிட்டே வந்திருக்காங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
சிங்கிள் ரோடு தானே. கிட்ட ஏதோ மரமெல்லாம் பிடிச்சி கிடக்கு.
வேற யார் அவங்க தான் பாருங்க, நடு ரோட்டில் ஆகி போயிட்டு இன்னும் ஜாலியாக இருந்துட்டான்.
பியூட்டிஃபுல்லாக இருக்கு. சரி சார். இது வரைக்கும் யானை இன்னும் பார்க்கல. பார்த்துருவோன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் இங்கேருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ பிளெயின்ஸுக்கு வந்துட்டோம். ஸோ சான்சஸ் இருக்குது பார்க்குறதுக்கு. லாரிக்கார அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி அந்த பிளெயின்ஸை வேணால் எங்கேயா ஓரமாக நிற்கும், அப்படி மெதுவாக பார்த்துட்டு போங்க அப்படின்னு. ட்ரை பண்ணுவோம்.
மாப்பிள்ள அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. பின்னாடி கொஞ்சம் வாங்க. குஞ்சு மாப்பிள்ள, ரெண்டு குஞ்சை மடியில் வச்சுட்டே போல ஒரு கொஞ்சம் மணி நேரம் போல ரெண்டு குஞ்சு. இதுக்குள்ளேயும் குனிஞ்சு போயிடுறாங்களா?
எல்லாமே பாருங்க, எவ்வளோ பெரிய கால் இது.
ஆமாம், வழுக்கிக்கிட்டு தான் போயிருக்கேன். இந்த இங்கிட்டு போயிருக்கேன்.
ஃபைனலி ஒரு யானையை பார்த்தாச்சு.
ரொம்ப தூரத்தில் பார்த்துருக்கோம்.
ரொம்ப தூரத்தில், தூரம்னா ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்தில் தான் இருக்குது. அது டூ ஹவர்ஸ் இங்கே தான் நடந்து வந்துட்டுருக்கு.
ஆமாம், ஆனால் அது இங்கே வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
ஜூம் நல்லா வருமா?
ம் நல்ல சைஸ் யானை. ரெண்டு யானையும்.
ம் இது இப்படி வந்து நின்றுருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
பா பா
கடமான் தானே சாம்பார் எங்க வாடா டேய்.
எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அரை டன்னு இருக்கும் போல.
ம் இத்தனைக்கு இது குட்டி, அதுதான் பெருசு.
வாண்டு.
இது குட்டி, இது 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 பெண்மானு பெருசு.
இது வாண்டுங்க.
சாம்பார். அப்போ பெருசை காணுமா? ஆண்மானை காணுமா? முன்னாடி போயிட்டானோ?
எங்கேயோ போய் தொலைய ஒன்று.
மழை பெய்.